நம்ம இப்போ பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு ஐம்பது சென்ட் இருக்கக்கூடிய ஒரு அளவான விவசாய நிலம் நம்ம சேலுக்கு பார்க்குறோம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோவில்பாளையம் ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக கோவில்பாளையத்துலேருந்து கிழக்கு சைடு ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். இந்த இடத்துக்கு வழி வழித்தடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து வர்ற ரோடு வாய்க்கால் பாதை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ளே வரணும். வர்ற ரோடு வாய்க்கால் பாதையாக தான் இருக்குது. பூமியும் நல்லா செம்மண் பூமி. இப்போ ஆல்ரெடி தக்காளி வச்சு வெள்ளாமை எடுத்துட்டு இருக்காங்க. விவசாயத்துக்கு சிம்பிளாக ஒரு ஐம்பது சென்ட் வாங்கி சிம்பிளாக விவசாயம் செய்யணும்னு நினைக்கிறவங்க நல்லா இருக்கும். இல்லை இருக்கிற காசுக்கு நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. பூமியும் நல்லா ஸ்கொயராக வாஸ்துக்கு பக்காவாக அமைஞ்சிருக்கும். இந்த இடத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பது சென்ட்டு டோட்டலாக சேர்த்து நாற்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. ஃபைனல் கேட்டிருக்காங்க. நீங்கள் இடத்த நேரில் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிற ரேட்லேருந்து அனுசரித்து பேசி பார்க்கலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இடத்த நேரில் பார்க்குற மாதிரி இருந்துச்சாலும் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.